Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் பருப்பு rasam எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி அளவில் rasam பண்ணுறதுனால 5 டேபிள் ஸ்பூன் மட்டும் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகமாக துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அப்புறம் உப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 to 5 whistles வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க தக்காளியை தோல் உரித்து எடுத்துக்கலாம். நான் 2 தக்காளி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பருப்பும் நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ rasam தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இடித்து வச்சுருக்க 3 பல் பூண்டு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, இது எல்லாமே சேர்த்து நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு எடுத்து வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகா கீறிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் கருவேப்பிலை கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அது கருவேப்பிலை இன்றைக்கி சேர்க்கல, நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன், தனியா பவுடர். மஞ்சள் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தனியா பவுடர் வந்து ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். தனியா பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். இதை சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விடணும். இந்த டைமில் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் புளி எடுத்திருக்கேன், அதுவே போதும். ரொம்ப புளி ஆட் பண்ண வேணாம். புளி நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கரைச்சி வடிகட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டைம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். rasam வந்து ரொம்ப கொதித்து வரக்கூடாது. இந்த பருப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எப்போதும் rasam ரொம்ப கொதிக்க வச்சிட்டோன்னா அதோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக பபிள்ஸ் வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போது கொஞ்சம் நல்லா பபிள்ஸ் வரட்டும். நம்ம கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இப்போது லைட்டாக பபிள்ஸ் வந்திருக்கு. நான் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பருப்பு rasam ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பருப்பு சேர்க்காம நார்மலாக rasam வேணும் அப்படின்னா பருப்பு சேர்க்குறத அந்த ஸ்டெப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு நார்மலாக பண்ணுற மற்ற ஸ்டெப் எல்லாமே செஞ்சுட்டு rasam இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு, நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.